வணக்கம், நான் சுதர்சன், Suthan vlogs. இன்றைக்கு வந்து
இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா may பதினெட்டு தமிழனா பிறந்த யாருமே மறக்க முடியாத ஒரு நாள். இறுதி யுத்தத்தோட இறுதி நாள் இன்றைக்கு. இறுதி யுத்தம் முடிஞ்சு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷம் ஆயிடுச்சு. ரெண்டாயிரத்தி ஒம்பது கடைசி நேரம் அடிபாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சாப்பாடுக்கே பஞ்சம் ஆயிடுச்சு. அந்த நேரத்தில் தான் கஞ்சி வந்து பசி ஆத்துனனால ஒவ்வொரு வருஷமும் பார்த்தீங்கன்னா மே மாதம் ஆரம்பித்தாலே எல்லா இடமும் இந்த கஞ்சி கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா அதிகமாக சிரட்டையில் தான் கொடுப்பாங்க இந்த கஞ்சிகளை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த வருஷமும் ஈழத்தில் மன்னாரில் வந்து பார்த்தீங்கன்னா கஞ்சி கொடுக்குறாங்க.
ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இதே காலப்பகுதியில் எமது இனத்தினுடைய விடுதலைக்காகவும் நிலையான சமாதானத்துக்காகவும் மேற்கொள்ளப்பட்ட நிகழ்வுகளின் காரணமாக உயிர் நீத்த எங்களுடைய உறவுகள், எங்களுடைய மக்கள் அனைவருடைய ஆன்மாக்களையும் நினைவு கூறும் முகமாக இந்த நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது.
கொஞ்சம் இங்கே திரும்ப.
கன்னி பாராளுமன்ற உறுப்பினர், மன்னார் மாவட்ட தமிழரசு கட்சியினுடைய கிளை தலைவருமான சகோதரர் சார்ல்ஸ் நிர்மலநாதன் அவர்கள் ஒரு சில வார்த்தைகளை இங்கே கூறி வைப்பார்கள்.
இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு தமிழர்களுக்கு உடைய இன அழிப்பாக முள்ளிவாய்க்காலில் சர்வதேச நாடுகளுடைய உதவியுடன் சிங்கள பேரினவாதம் எம் இனத்தினுடைய பலத்தையும் எம் மக்களையும் மிக கொடூரமாக கொன்று குவித்த இந்த மே பதினெட்டாவது இன்றைய இந்த நாளில் அன்று எங்களுடைய தமிழினத்தினுடைய அழிவுக்காக பல வல்லரசு நாடுகள் சிங்கள பேரினவாதத்திற்கு மிகப்பெரிய ஆளணி இராணுவ உதவிகளை செய்து எங்களுடைய இனத்தின் அழிவை இன அழிப்பாகிய அந்த மே பதினெட்டு நாளன்று அந்த காலப்பகுதியில் ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஆறாயிரத்துக்கு மேற்பட்ட மக்கள் கொன்றும் காணாமலாக்கப்பட்ட அந்த நாளை நினைவு கூறும் முகமாகவும், அதே நேரத்தில் முன்னாள் ஆயர் ராயப்பு ஜோசப் அவர்கள் அந்த ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஆறாயிரத்துக்கு மேற்பட்ட மக்கள் முள்ளிவாய்க்காலில் கொன்றும் காணாமல் ஆக்கப்பட்ட பட்டுள்ளார்கள் என்றதை அவர் ஆணைக்குழுக்கு முன் நேரடி சாட்சியாக அளித்ததையும் இந்த நேரத்தில் நினைவு கூர்ந்து, இந்த சர்வதேச நாடுகள் தமிழினத்தை அழிப்பதற்கு அன்று சிங்கள பேரினவாதத்திற்கு எவ்வாறு உதவி செய்தார்கள், அவர்கள் இன்று இந்த பதினைந்து வருடங்கள் கடந்தும் இந்த தமிழினம் தொடர்ச்சியாக அழிக்கப்பட்டு கொண்டு இருக்கின்ற இந்த நேரத்தில் தொடர்ச்சியாக சர்வதேசம் மௌனம் காத்து வருவதும் தமிழினத்திற்கு மிகப்பெரிய ஒரு ஏமாற்றமாக இருக்கிறது. இந்த சர்வதேசத்திற்கு சர்வதேசத்திற்கு இதை உணர்த்தும் முகமாக அவர்கள் செய்த தவறை அவர்கள் திருத்திக் கொண்டு தமிழர்கள் தமிழர்கள் இறமையுடன் வாழக்கூடிய வகையில் ஒரு அரசியல் யாப்பு மாற்றம் ஒன்றை கொண்டு வருவதற்கு சர்வதேசம் முன்வர வேண்டும் என்றும் இந்த முள்ளிவாய்க்கால் நினைவு கஞ்சி இன்றைய இந்த நிகழ்வு சர்வதேசத்திற்கு ஞாபகப்படுத்துகின்ற நினைவாகவும், அதே நேரத்தில் அன்றைய காலப்பகுதியில் உயிர் நீத்த போராளிகள், பொதுமக்கள், மிக கொடூரமாக கொல்லப்பட்ட சிறுவர்கள், பெண்கள் உட்பட அனைவருக்கும் இன்றைய அஞ்சலி செலுத்தும் முகமாக இந்த நிகழ்வு நடைபெறுகிறது. இந்த நிகழ்வின் ஊடாக சர்வதேசத்திற்கு உணர்த்த விரும்புவது, தமிழர்கள் இந்த நாட்டில் அழிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள், உடனடியாக தலையிட்டு எங்களுடைய மக்களுடைய இறமையை காப்பதற்கு முன்வர வேண்டும்.
முள்ளிவாய்க்கால வந்து பார்த்தீங்கன்னா கடைசி நேரத்தில் இந்த சிரட்டையில தான் கஞ்சி கொடுத்தாங்க. அந்த ஞாபகமாக இப்போ எல்லா இடமும் பார்த்தீங்கன்னா சிரட்டையிலே கஞ்சி கொடுத்துட்டு வராங்க.